ஒரு இன்னசென்ட்டான பெண் அவ அவ வாழ்க்கையை எப்படி வாழணும்னு நினைக்கிறாளோ அதே மாதிரி வாழணும்னு சொல்லிட்டு ஏங்கக்கூடிய ஒரு பெண். ஆனால் சுற்றி இருக்கவங்க எல்லாம் அவளை கட்டுப்படுத்தி வச்சுருப்பாங்க. இதுலேருந்து தைரியமாக எப்படி வெளியில் வர்றா அப்படிங்கிற படம் தான் the girlfriend. Rashmika Mandanna நடித்த படம். பூமாங்கிற கேரக்டரில் சின்ன வயசுலேருந்து அவங்க அப்பா ஒரு பெண்ணாக இப்படி தான் இருக்கணும்னு ஒரு சமூகம் சொல்கிறது எல்லாத்தையும் நீ இப்படி தான் இருக்கணுங்கிற ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அவளை வளர்த்துருப்பாங்க. இது எல்லாமே புரிய வைக்கிறதுக்கு சின்னதாக அவளோட துப்பட்டாவே ஒரு உதாரணமாக காமிப்பாங்க. பூமாங்கிற ஒரு பொண்ணு எம்ஏ லிட்ரேச்சர் படிக்க ஆசையாக கனவுகளோடு வந்திருப்பாங்க. அங்கே தான் ஹீரோ விக்ரமை லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பர்ஃபெக்டாக, கேரிங்காக, ரொமான்டிக்காக இருந்தாலும் நாளடைவில் என்ன ஆகுதுன்னா அவங்களோட உண்மையான முகங்கள் தெரிய வருது. அந்த ஹீரோ விக்ரம் வந்து நார்சிஸ்ட் பிஹேவியரிசம் வச்சுருக்காங்க. அவனை சுற்றி அவன் என்ன நினைக்கிறானோ அதுதான் நடக்கணும். பூமா என்ன நினைக்கிறா அப்படிங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை. ஒருவேளை சொன்னாலும் அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவன் முயற்சியும் செய்யலை. இப்படின்னா இப்படி தான் இருக்கணுங்கிற ஒரு கட்டுக்கோப்பில் தான் அவனும் இருக்கான். இந்த காட்சியை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுற விதமாக ஒரு நாள் அவன் வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறான். அவங்க அம்மா வந்து ரொம்ப பேசலை. அப்போ ஏன்னு கேட்கும் போது எங்கள் அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, அவங்க அப்படியே இருந்து இருந்து இப்போ அதே மாதிரி தான் இருக்காங்க, பழகிருச்சு, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, நீ இங்கே வந்தாலும் நீ எங்கள் அம்மா கூட பேசிட்டு ஜாலியாக நீ இதே மாதிரி வீட்டில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது இந்த விஷயங்களெல்லாம் அவள் திருப்பி திருப்பி யோசிக்கிறா. இதில் ஒரு அழகான சீனையும் இந்த இடத்துல வச்சுருக்காங்க. அவங்க அம்மா கூட பேசிக்கிட்டே இருக்கும்போது பக்கத்தில் மிரரில் அவள் ஃப்யூச்சரில் அவங்க அம்மா மாதிரியே உட்காந்துருக்க மாதிரி பார்க்குறா, அதாவது ஹீரோவோட அம்மா. இந்த இடத்துல தான் அவளுக்கு நிறைய விஷயம் புரிய வருது. அவன் எந்தெந்த விஷயத்தில் கட்டுப்படுத்துகிறான், ஒருவேளை நம்ம இந்த லைஃப்பில் இப்படி இருந்துட்டோம் அப்படின்னா நம்ம நிலைமை என்னத்துக்கு ஆறுது, இதே மாதிரி தான் வந்து நிற்குமோ அப்படிங்கிற நிறைய பயம் அவக்குள்ளே வர ஆரம்பிக்குது. ஒரு பாயிண்டில் வந்து இது நம்ம நினச்ச வாழ்க்கை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவள் பிரேக்கப் பண்ணுறா. அந்த பிரேக்கப் பண்ணும்போது அந்த ஹீரோ கேரக்டர் வந்து பயங்கரமாக அப்யூசிவ் ஆகிறாங்க. எப்படின்னா திட்டுறது, பேட் வேர்ட்ஸில் பண்ணுறது, பிளாக்மெயில் பண்ணுறது, டோரில் பேடாக எழுதி வைக்கிறது, இந்த மாதிரி ஆகும்போது அவள் இன்னும் கொஞ்சம் மன அழுத்தத்துக்கு ஆகிறா. அவளுக்கு சப்போர்ட்டுக்குன்னு சொல்லி அவங்க அப்பா கிட்டே கேட்கும்போது அவங்க அப்பாவும் அவளை வந்து நல்லா திட்டிடுறாங்க. ஒரு பாயிண்டில் வந்து மிச்சம் இருக்கிறது அழுகை மட்டும்தான். உள்ளே வச்சிருந்த அழுகையோட ஒரு பயங்கர ஒரு எக்ஸ்ட்ரீமாக கிளைமேக்ஸ் சீன் இருக்கும். எப்படின்னா எந்தெந்த விஷயம்லாம் ஹீரோ வந்து ஹீரோயினை பிளாக்மெயில் பண்ணாங்களோ இந்த விஷயம்லாம் பயந்து அழுது உட்கார்ந்துருக்க ஆள் நான் கிடையாது, இதுலேருந்து வெளியில் வர்றேங்கிறத இந்த உலகத்துக்கும் இந்த படம் மூலமாக காமிச்சிருக்காங்க. ஒரு விஷயம் நமக்கு நடக்குது அப்படின்னா அவ்வளோதான், டெட் எண்ட் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம அதை ஓவர் கம் பண்ணி வரணும் ஸ்ட்ராங்காக. ஸோ அவள் மைக்கை பிடிச்சி என்னென்ன விஷயம் அவன் பிளாக்மெயில் பண்ணாலோ அதை நானே என் வாழ்க்கையில் நடந்ததை நான் எல்லாருக்கும் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்லி, இனி என் லைஃப்பை நான் ஃப்யூச்சரை இப்படி அமைச்சிக்கிட போகிறேன் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு உரையாடல் இருந்து, ஒரு 2 இயர்ஸ் லேட்டருங்கிற மாதிரி அவள் ஒரு நல்ல பொசிஷனில் வந்திருந்து அவங்க அப்பா கூட ஜாலியாக இருக்கிற மாதிரி இந்த படத்தை எண்ட் பண்ணுறாங்க. இன்றைக்கி பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அழுதுட்டு உட்காந்துருக்கிறதோ புலம்பிட்டு உட்காந்துருக்கிறதோ சொல்யூஷன் கிடையாது. Never ever give up. அதை தாண்டி வரணுங்கிற ஒரு நல்ல ஒரு தீமை இந்த படத்தில் சொல்லியிருந்தாங்க.